திமுகவின் விளம்பரங்களுக்கு அனுமதி வழங்குவதில் பாகுபாடு நடப்பதாக கூறி சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக சார்பில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் செந்தில்குட்டி வழங்கும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம். செந்தில்குட்டி வணக்கம், இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
திமுகவுடைய தேர்தல் விளம்பரங்களுக்கு முன் அனுமதி அளிப்பதில் தேர்தல் ஆணையம் பாரபட்சம் காட்டி வருவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் திமுக சார்பில் அவசர மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணைய விதிகளின்படி தேர்தல் தொடர்பான விளம்பரங்களை வெளியிடுவதற்கு அனைத்து கட்சிகளும் தேர்தல் ஆணையத்திடம் அனுமதி பெற வேண்டும். கட்சிகள் அனுமதி கேட்கும் விளம்பரம் தொடர்பான அந்த விண்ணப்பங்களை 2 நாட்களில் பரிசீலித்து தேர்தல் ஆணையம் அனுமதி தர வேண்டும். ஆனால் திமுக அளிக்கக்கூடிய தேர்தல் விளம்பரங்களுக்கு முன்னனுமதி அளிப்பதில் தேர்தல் ஆணையம் 6 நாட்கள் வரை காலதாமதம் செய்து வருவதாகவும், சில விளம்பரங்கள் சில காரணங்களை சுட்டிக்காட்டி நிராகரித்து வருவதாகவும் திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS Bharathi Chennai உயர்நீதிமன்றத்தில் அவசர மனு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். அதில் திமுக தொடர்பான அந்த விளம்பரங்கள் நிராகரிக்கப்படுவதையும் அதே போல காலதாமதம் செய்யப்படுவதையும் சுட்டிக்காட்டி உடனடியாக தேர்தல் ஆணையத்தின் அந்த உத்தரவுகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது திமுகவுடைய அனுமதி கோரிய விண்ணப்பங்கள் தேர்தல் அதிகாரியின் உத்தரவின்படி ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அந்த விளம்பரங்களுக்கு உரிய அனுமதி வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து இந்த வழக்கானது தொடரப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி முன்பாக வரக்கூடிய திங்கட்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட வாய்ப்பு இருக்கிறது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.